வணக்கம் மக்களே, welcome to Universe Voice Tamil. இன்று நாம் காண இருப்பது பல்சுவை கதைகள். அதில் சிரியா நாட்டு கதை. தலைப்பு அழகான குதிரை. ஒரு சிறிய மாவு அரைக்கும் ஆலையிலே வயதான ஒரு கிழவர் வாழ்ந்து வந்தார். அவருக்கு மனைவியோ பிள்ளைகளோ கிடையாது. அவருடைய ஆலையிலே மூன்று இளைஞர்கள் வேலை செய்து வந்தார்கள். தன்னோடு அநேக வருடங்களாக வேலை செய்து வந்த அந்த இளைஞர்களை அந்த ஆலைக்கார கிழவர் ஒரு நாள் கூப்பிட்டார். அவர்களை நோக்கி, இளைஞர்களே, எனக்கு இப்போது அதிக வயதாகிவிட்டது. நான் வீட்டிலேயே ஓய்வெடுத்துக் கொள்கிறேன். நீங்கள் இந்த உலகின் பல்வேறு திசைகளுக்கும் செல்லுங்கள். உங்களில் யார் இந்த அழகான வீட்டிற்கு சிறந்த குதிரை ஒன்றினை கொண்டு வருகின்றீர்களோ அவருக்கு என்னுடைய மாவு அரைக்கின்ற ஆலை சொந்தமாகும். ஆலைக்கு சொந்தக்காரனாகும் இளைஞனே என்னை நான் இறக்கும் வரை பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னார். அந்த மூன்று இளைஞர்களிலும் வயது குறைந்த மூன்றாவது இளைஞன் அப்போது ஆலையிலே தொழில் பழகி கொண்டிருந்தான். மற்ற இளைஞர்களைக் காட்டிலும் அனுபவம் சற்று குறைவுதான். மூவரும் அந்த கிராமத்தை விட்டு புறப்பட்டார்கள். அவர்கள் கடைசி இளைஞனிடம், தம்பி, நீ ஏன் வீணாக எங்களுடன் வருகின்றாய்? உனக்கு நிச்சயம் குதிரை கிடைக்காது, இங்கேயே தங்கிவிடு என்றனர். அவனோ அவர்களின் யோசனையை கேட்க மறுத்து அவர்களை பின்தொடர்ந்து சென்றான். மாலை நேரமாகிவிட்டது. எதிரே தென்பட்ட ஒரு குகைக்குள் அவர்கள் சென்றார்கள். கையோடு கொண்டு வந்திருந்த உணவை சாப்பிட்டார்கள். தூங்க தொட உறங்க ஆரம்பித்தார்கள். நள்ளிரவு நேரத்தில் மற்ற இரண்டு இளைஞர்கள் விழித்தார்கள். கடைசி இளைஞனான ஜான் நன்றாக உறங்கிக் கொண்டிருந்தான். அவனை குகைக்குள்ளேயே விட்டுவிட்டு மற்ற இரண்டு பேரும் பயணம் செய்தனர். பொழுது விடிந்தது. ஜான் உறக்கத்திலிருந்து விழித்து கொண்டான். அருகே படுத்திருந்த இளைஞர்களை காணாமல் திடுக்கிட்டு போய் அவர்கள் தன்னை விட்டுவிட்டு போய்வதை உணர்ந்தான். குகையை விட்டு வெளியேறி காட்டுக்குள் சென்றான். அடர்ந்த அந்த காட்டுக்குள் தன்னந்தனியனாக இருப்பது அவனுக்கு அச்சத்தையும் குழப்பத்தையும் ஏற்படுத்தியது. ஐயோ, இப்படி காட்டில் தனியாக அகப்பட்டு கொண்டேனே, என்னால் குதிரையையும் எப்படி கண்டுபிடிக்க முடியும் என்று தனக்குள் பேசியவாறே காட்டுக்குள் நடந்து செல்லத் தொடங்கினான். வழியிலே பூனைக்குட்டி ஒன்று குறுக்கிட்டது. அது ஜானை பார்த்து, இளைஞனே, நீ எங்கே போய்க் கொண்டிருக்கின்றாய் என்று கேட்டது. நான் எங்கே போகிறேன் என்பதை நீ தெரிந்து கொள்வதனால் என்ன ஆகப் போகிறது? உன்னால் மட்டும் எனக்கு என்ன உதவி செய்துவிட முடியும் என்றான் விரக்தியாக.
அப்போது, உன்னை பற்றி எனக்கு எல்லா விஷயங்களும் தெரியும். உனக்கு அழகான குதிரை ஒன்று தேவைப்படுகின்றது. நான் சொல்வது சரியா என்று கேட்டது. ஆச்சரியமடைந்த ஜான், நீ சொல்வது உண்மைதான். இதை பற்றியெல்லாம் எவ்வாறு தெரிந்து கொண்டாய் என்று கேட்டான். அதை பற்றி உனக்கென்ன? உனக்கு அழகான குதிரைதானே வேண்டும். நான் சொல்வதை கேள். இப்பொழுதே என்னுடன் புறப்பட்டு வா. என்னிடம் ஏழு ஆண்டுகளுக்கு நம்பிக்கையான வேலைக்காரனாக பணியாற்று. நீ விரும்புவது கிடைத்தே தீரும். நான் உனக்கு உன் வாழ்நாளிலேயே கண்டிராத அழகும் கம்பீரமும் வாய்ந்த குதிரையை தருகிறேன் என்று உறுதியான குரலில் சொல்லிற்று. நீ சொல்வது உண்மையானால் நான் உன்னுடைய வேலைக்காரனாக பணியாற்ற தயார் என்றான் ஜான். சரி என்று பூனை தன்னுடன் அழைத்துச் சென்றது. பூனை அவனை மாளிகைக்குள் அழைத்துச் சென்று உணவளித்தது. ஜான், இனி நீ உறங்கச் செல்லலாம். நாளை காலையிலிருந்து உனது பணியை தொடங்க வேண்டியிருக்கும் என்று சொன்னது. இவ்வாறாக சில நாட்கள் கழிந்தது. ஒரு நாள் ஜானை அழைத்து, நீ புல்வெளிக்குச் சென்று புல்லை அறுத்து நன்றாக உலர்த்த வேண்டும். உன் வேலைக்கு உதவியாக இந்த அரிவாளை தருகின்றேன் என்று உன் அருவாளை கொடுத்தது. ஜான் தனக்கு பூனை கொடுத்த வேலைகளை எல்லாம் முடித்துவிட்டு மாலையில் சந்தித்தான். உன் வேலை எனக்கு மிகவும் திருப்தி அளிக்கிறது. என்றாலும் இப்பொழுது உனக்கு நான் சம்பளமெல்லாம் தரமாட்டேன் என்று கூறியது. பிறகு, இளைஞனே, எனக்கு வசதியான ஒரு வீடு வேண்டும். இதோ வெள்ளியிலான கட்டைகளும் தச்சு வேலை செய்வதற்கான கருவிகளும் உள்ளன. வெள்ளியிலான எல்லா வசதிகளும் நிறைந்த ஒரு வீட்டை நீ கட்டித்தர வேண்டும் என்று உத்தரவிட்டது. சரி என்று சொன்ன ஜான் வீட்டை சிறிய வீடு ஒன்றை அமைத்து கொடுத்தான். அதை பார்த்த பூனை, நான் எதிர்பார்த்ததை விட நீ வீடு சிறப்பாக கட்டியிருக்கின்றாய் என்று பாராட்டியது. சில நேரங்களில் கடுமையான வேலைகளை செய்யுமாறு உத்தரவிடும். ஆனாலும் ஜான் சகித்து கொண்டு அந்த பூனை சொன்ன வேலைகளை செய்து வந்தான். இவ்வாறாக ஆறு ஆண்டுகள் ஆறு மாதங்கள் முடிந்துவிட்டன. பூனை விதித்த நிபந்தனையின்படி இன்னும் ஆறு மாதங்களுக்குள் ஜானுக்கு ஒரு அழகான குதிரையை தர வேண்டும். ஒரு நாள் பூனை அழைத்தது. இளைஞனே, உன்னுடைய குதிரையை பார்க்க விரும்புகின்றாயா என்று கேட்டது. தயாராக இருக்கிறேன் என ஆவலும் மகிழ்ச்சியும் கலந்த குரலில் கூறினான் ஜான். பூனை தனது சின்னஞ்சிறு வீட்டை திறந்து காண்பித்தது. அங்கே பன்னிரண்டு அழகான கம்பீரமான குதிரைகள் கண்ணாடி போல் மேனி பளபளப்பாக மின்ன நின்றிருந்தன. அவை ஜான் மீது அலட்சியமாக பார்வையை வீசின. அதை கண்டதும் பரவசமடைந்தான் ஜான்.
பூனை இளைஞனுக்கு அறுசுவை விருந்தை அளித்து மிக சுவையான பானங்களை அருந்த கொடுத்து, இனி நீ ஊருக்கு புறப்படலாம் என்று சொன்னது. நான் எந்த கூரை குதிரையை என்னுடன் கொல்ல கொண்டு செல்ல வேண்டும் என்று ஆவலோடு கேட்டான். குதிரையை இப்போது உன்னிடம் அனுப்ப மாட்டேன். ஆனால் மூன்று நாட்களில் நான் உன்னுடைய குதிரையை உன் வீட்டில் கொண்டு வந்து சேர்க்கிறேன். என்னை நம்பு என்று பூனை பதிலளித்தது. உடனே ஜான் புறப்பட தயாரானான். பூனை தான் உடுத்திக்கொள்ள நல்ல ஆடைகளை தரும் என்று எதிர்பார்த்தான். ஆனால் எந்த ஒரு புதிய ஆடையையும் பூனை தரவில்லை. அவனது பழைய ஆடைகளே அழுக்கடைந்தும் கிழிந்தும் இருந்தது. வேறு வழியின்றி அதையே அணிந்து கொண்டு தன் ஊர் நோக்கி புறப்பட்டான். ஜான் வீடு திரும்பிய போது அவனுடைய மற்ற நண்பர்கள் அங்கே அமர்ந்திருந்தனர். அவர்கள் புத்தம் புதிய ஆடைகளை அணிந்து மிகவும் மகிழ்ச்சியுடன் இருந்தனர். ஒவ்வொருவரும் ஒரு குதிரையை கொண்டு வந்திருந்தனர். குதிரைகள் பார்ப்பதற்கு நன்றாக இருந்தாலும் ஒரு குதிரையின் கண் குருடு, இன்னொருவன் கொண்ட கொண்டு வந்த இன்னொரு குதிரையின் கால் நொண்டி. அவர்கள் ஜானை கண்டதும், எங்கே உன் குதிரை என்று கேட்டனர். குதிரை பின்னால் வந்து கொண்டிருக்கின்றது, விரைவில் வந்து சேரும் என்று அவன் சொன்னதை கேட்டு விழுந்து விழுந்து சிரித்தனர். என்ன, வந்து கொண்டிருப்பது மண் குதிரையா இல்லை மரக்குதிரையா என்று கேலியாக கேட்டனர். அவர்களின் வார்த்தைகள் அவன் மனதை புண்படுத்தின. அவன் மற்றவர்களுடன் உள்ளே சென்று சாப்பாட்டு மேஜையில் அமர முற்பட்டான். ஆனால் அவனுடைய கிழட்டு முதலாளி அதற்கு ஒப்புக்கொள்ளவில்லை. அதற்கு அவன் தோற்றமும் ஒரு காரணம். பிச்சைக்காரனுக்கு போடுவது போல ஒரு ஓட்டை பாத்திரத்தில் அவனுக்கு உணவு தரப்பட்டது. அவன் அதை வெளியே கொண்டு போய் எடுத்து கொண்டு போய் சாப்பிட்டான். இரவுக்கு பின்னர் மூத்தவர்கள் வீட்டிற்குள் நுழைந்து படுத்து கொண்டனர். ஆனால் ஜான் வெளியே வைக்கோ போர் அருகில் தான் படுத்து உறங்கினான். மூன்று நாட்களுக்கு பின்னர் ஆறு குதிரைகள் பூட்டப்பட்ட அழகான வண்டி ஒன்று அந்த ஆலைக்காரன் வீட்டின் முன் வந்து நின்றது. அந்த பளபளக்கின்ற குதிரைகளையும் வண்டிகளையும் பார்ப்பதே பேரானந்தமாக இருந்தது. அங்கே ஒரு பணியாளன் வந்து அந்த குதிரை பூனையிடம் பணிபுரிந்த ஜானுக்காக கொண்டு வரப்பட்டதாக கூறினான். அப்போது குதிரை வண்டியிலிருந்து பேரழகும் கவர்ச்சியும் நிறைந்த கட்டழகி பெண் ஒருத்தி கீழே இறங்கி வந்தாள். அவள் வேறு யாருமல்ல, அந்த வீட்டின் எஜமானியான பூனைதான். அதுதான் அப்படி அழகியாக தோற்றமளித்தது.
ஆலைக்கார கிழவனை பார்த்து கட்டழகி, திருவாளர் ஜான் எங்கே என்று கேட்டார். ஓ, அந்த பைத்தியக்காரனா? அவனுடைய கிழிந்த உடையையும் அழுக்கடைந்த தோற்றத்தையும் சகித்து கொள்ள முடியாமல் வாத்துக்கள் அடைக்கப்பட்டிருந்த தொழுவத்தில் தான் படுத்து சொல்லச் சொன்னேன் என்று சொன்னான் கிழவன். ஜான் படுத்திருக்கும் இடத்தை காண்பிக்கும்படியே அவள் கேட்டாள். அவளை அழைத்துச் சென்றனர். ஜான் தனது நைந்து போன சிறிய மேலங்கியை இழுத்து மூடியவாறு கூனிக் குறுகி வெளியே வந்து நின்றான். கட்டழகியோடு வந்த பணியாட்கள் ஜானை நன்றாக குளிப்பாட்டி புதிய விலை உயர்ந்த சிறந்த ஆடைகளை அணிவித்தனர். அவன் ஓர் அரசகுமாரனைப் போல் அழகாக காட்சியளித்தான். மேலும் மற்ற இரண்டு பேரும் கொண்டு வந்த குதிரைகளை காண்பிக்குமாறு அவள் கேட்டுக்கொண்டாள். முதல் குதிரை குருடு, மற்றது நொண்டியல்லவா? அந்த அழகிய பெண் தனது பணியாளனை அழைத்து தன்னோடு கூட்டி வந்த ஏழாவது குதிரையை கொண்டு வருமாறு உத்தரவிட்டாள். இவ்வளவு அற்புதமான அழகு வாய்ந்த கம்பீரமான குதிரையை வாழ்நாள் முழுவதிலும் நான் கண்டதே இல்லை என்று எல்லோரும் வாயை பிளந்தனர். இந்த குதிரை ஜான் என்கிற பெருமகனுக்கு உரியது என்று அவள் கூறிய போது அவர்களால் தங்கள் காதுகளையே நம்ப முடியவில்லை. சரி ஜான், இனி இந்த ஆலை உனக்காகத்தான், இது உனக்குத்தான் சொந்தம் என்று தழுதழுத்த குரலில் அந்த கிழவன் கூறினான். அழகிய பெண்ணோ கிழவனை அலட்சியமாக நோக்கியவாறு, இந்த ஓட்டை உடைசல் ஆலையை நம்பிக்கொண்டிருக்கவில்லை. ஆலையை மட்டுமல்ல, இந்த குதிரையையும் நீயே வைத்துக்கொள். ஜானை நான் என்னுடன் அழைத்து கொண்டு புறப்படுகின்றேன் என்று சொன்னாள். அவர்கள் இருவரும் முன்னர் ஜான் கட்டி முடித்திருந்த அந்த அழகான மாளிகைக்குள் சென்றடைந்தனர். பெண் உருவமடைந்த பூனை அந்த அவளுக்கும் ஜானுக்கும் திருமணம் சிறப்பாக நடைபெற்றது. இருவரும் பல காலம் மகிழ்ச்சியோடு வாழ்ந்திருந்தனர். ஓகே மக்களே, மீண்டும் இது போன்ற ஒரு அழகான கதையுடன் சந்திப்போம். இதுவரை எனது Universe Voice Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மறவாமல் ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். ஓகே மக்களே, நன்றி, வணக்கம்.